ஜனனீம் சாரதாம் தேவீம் ராமகிருஷ்ணம் ஜெகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர் முகுஹு. அன்னையின் திருவடிகளை வணங்கி அன்னை சாரதியின் அருட்செல்வியராகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாரத்திற்குரிய பாரதியார் பாடலாக நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஆத்ம ஜெயம் என்ற பாடலின் விளக்கத்தை துவக்குகிறேன். முதலில் பாடலை படிக்கின்றேன். ஆத்ம ஜெயம். கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ, அட மண்ணில் தெரியுது வானம் அது நம் வசப்படலாகாதோ. எண்ணி எண்ணி பல நாளும் முயன்றிங்கு இறுதியில் சோர்வோமோ, அட விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எண்ணிலும் மேவு பராசக்தியே. என்ன வரங்கள் பெருமைகள் வெற்றிகள் எத்தனை மேன்மைகளோ, தன்னை வென்றால் அவை யாவும் பெறுவது சத்தியமாகும் என்றே. முன்னை முனிவர் உரைத்த மறைப்பொருள் முற்றும் உணர்ந்த பின்னும் தன்னை வென்றாலும் திறமை பெறாதிங்கு தாழ்வுற்று நிற்போமோ. இந்த பாடல் பொருள் ஓரளவு வெளிப்படையாத்தான் இருக்கு இல்லையா? இப்ப நான் அதை பாடின பொழுதே நீங்க அதை பார்த்து அந்த வரிகளை பார்த்த பொழுதே அதனுடைய பொருள் கொஞ்சம் கிரகிச்சிருப்பீங்க சந்தேகம் இல்லாம. ஆத்ம ஜெயம் அப்படிங்கிற அழகான தலைப்பை கொடுத்திருக்கிறார். ஆத்ம ஜெயம் அப்படின்னா தன்னை வெல்லுதல். தன்னை வெல்வதனுடைய அவசியம் என்ன? தன்னை வென்றால் தன்னை வென்ற அவனுக்கு என்னென்ன கிடைக்கும் இந்த உலக வாழ்க்கையில என்பது இந்த பாடலிலே மிகுந்த எழுச்சியூட்டுகின்ற வகையிலே எடுத்துரைக்கின்றார் மகாகவி பாரதியார். முதல் பத்தியில் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, நாம் இந்த உலகத்துல எத்தனை காட்சிகளை பார்க்கின்றோம், அதெல்லாம் நமக்கு உரியது ஆகாதா, ஏன் ஆகக்கூடாது என்கின்ற ஒரு உத்வேகம் அதை காட்டுகிறது. கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ. இது அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுற அந்த திருட்டுத்தனம் இல்லை. இது என்ன அப்படின்னா, எனக்கு சாத்தியமில்லாத விஷயம்னு இந்த உலகத்துல ஒண்ணு இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு அபாரமான தன்னம்பிக்கையும் தனக்குள் ஆற்றல் பொங்கி பெருகுவதை உணர்கிற ஒருவனுடைய கூற்று.
கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ. அது சும்மா அப்படி வேடிக்கை பாக்குறதுக்கா? நான் அதை எடுக்கணும், பார்த்தா அது எனக்குரியதாக்கணும். இது நற்குணங்களிலே நாம கொள்ள வேண்டிய ஒரு மனப்பான்மை. இயற்கையின் அழகினை காணும் பொழுது கண்ணால் கண்டு அதை கருத்தில் வாங்கி நம் கற்பனையில் இதயத்தில் தேக்கி உள்ளத்தை ஆனந்தமயமாக்கணும். அப்படி நாம் எடுத்தாலும் நாம் ஏற்றாலும் உலகுக்கு நஷ்டமாகாத வகையில இந்த உலகை நாம் ஏற்றுக்கொள்ளுகிற வகையாகத்தான் நாம் இதை எடுத்துக்கொள்ளணும். அடுத்தவங்க பொருளை நம்முடைய உடைமை ஆக்கி கொள்ளுகிற ஒரு எண்ணம் அல்ல. கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ. என்னென்ன அப்படி தெரியுது அப்படின்னா, மண்ணில் தெரியுது வானம். மண்ணில் தெரியுது வானம்னா மண்ணில் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுது, பிரதிபலிக்குது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. நான் மண்ணில் தான் நின்று கொண்டிருக்கிறேன், ஆனால் என்னால் அந்த வானத்தை பார்க்க முடிகின்றது. அழகான நீல வானம், அதிலே வெண் பஞ்சு பொதிகளை போன்ற மேக கூட்டங்கள் அசைந்து கொண்டிருக்கின்றன. அந்த வானை தொட்டு விடுவது போன்று உயர்ந்து நிற்கும் மலைகள். இப்படி ஒரு அழகிய காட்சி. அது நேரத்துக்கேற்றாற்போல் சூரிய உதயமோ சூரிய அஸ்தமனமோ அது இன்னொரு அழகான காட்சி. இப்படி இரவு நேரம் என்றால் பட்டு கருநீல துணி விரித்தாற்போல் இருக்கிறதுன்னு இன்னொரு இடத்துல சொல்ற. பட்டு கருப்பு பட்டம், கருநீல பட்டு, அதுல வைரக்கற்களை பதித்தாற் போன்று நட்சத்திரங்கள். இப்படி கண்ணில் மண்ணில் தெரியுது வானம். தெரிஞ்சா போதாது, அது நம் வசப்படலாகாதோ. வானம் வசப்படுமோ? பூமியில நான் நடக்கும் பொழுது என் கால் அந்த பூமியை நன்றாக தொடும், அதோடு ஒரு ஸ்பர்ஷம் இருக்கும். தண்ணீரை பார்க்கும்போது கையால் அள்ள முடியும். நெருப்பை நான் தொடமாட்டேன், நன்கு பார்க்க முடியும். காற்றை பார்க்க முடியாது, ஆனால் அது என் மீது வீசும் பொழுது நான் உணர்கிறேன். இனி வானம் இவை அனைத்திலும் நுண்ணியதாய் இருப்பதால் நம்மால் வானத்தை பார்க்கவோ தொடவோ முடிவதில்லை. ஆனா உச்சியில தெரிகிற அந்த வானம் அந்த நீல நிறத்தினாலே இரவிலே க கருமையினாலே நமக்கு அது இருக்குன்னு ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. அப்ப அந்த வானம்ங்கிறது கையில பிடிக்கக்கூடிய ஒன்று இல்லை. வானம்ங்கிறதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஒரு பேர் வியோமக. வியோமகன்னா கிட்ட போனால் எட்ட போவது. இப்ப இங்க இருந்து நம்ம வானத்தை பாக்குறோம்னா ஒரு இருபதாயிரம் அடி உயரத்துல வானம் இருக்கு அப்படின்னு தோணுது. சரி, இருபதாயிரம் அடி மலையில ஏறிடுவோம் இமயமலையில அப்படின்னு இருபதாயிரம் அடியில இருக்கக்கூடிய ஒரு சிகரத்தினுடைய இமயமலை சிகரத்தின் உச்சியில நின்றா நீங்க வானத்தை பிடிச்சிட முடியுமானா? இல்ல. அப்பவும் உங்களுக்கு தலைக்கு மேல இன்னொரு இருபதாயிரம் அடி அது தள்ளி போயிடும். கிட்ட போக போக அது எட்டி போகும். அப்ப அந்த வானம் எப்படி பிடிப்பதுன்னு சொன்னான்.
வான் நம் கைக்கு வசப்படுவது என்பது வானகமாகிய தேவர் உலகம் எனக்கு சித்திக்கட்டும், என் வாழ்க்கை அமரர்களின் தேவர்களின் வாழ்வை போன்று சிறப்பு மிக்கது ஆகட்டும். அதுதான் அதனுடைய பொருள். வானம் நமக்கு வசப்படுவது என்றால் இந்த மண்ணுலகில் நான் வாழும் வாழ்க்கை உயர்ந்ததாக உன்னதமானதாக தேவர்களின் அமர வாழ்வு போன்று இருக்கட்டும். இத தன்னுடைய பல பாடல்களிலும் திரும்ப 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 வெவ்வேறு வடிவங்களில் கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றார் பாரதியார். அப்ப அவருடைய நோக்கம் என்ன? பூமியில் வாழும் மனிதர்கள் புழுக்கள் போன்று புழுக்கள் போன்று நெளிவதற்கு இங்க வரல, வானில் வாழும் அமரர்கள் போன்று பூமியில் உலாவும் பூசுரர்களாக பூமியில் வாழும் தேவர்களாக விளங்குவதற்காக வந்திருக்கின்றார்கள். அதுதான் சுவாமி விவேகானந்தர் நமக்கு திரும்ப திரும்ப உணர்த்தினது. தன்னுடைய குருவின் குருவாகிய விவேகானந்தரின் அந்த சிந்தனையத்தான் இங்கே மகாகவி பாரதியார் வானகம் இங்கு மண்ணில் தென்பட வேண்டும், கைக்கு அகப்பட வேண்டும் என்று சொல்லும் போது இந்த சூழலைத்தான் குறிக்கின்றார். வானக அமரர் போன்று பூமியில் வாழும் நாமும் மேன்மை உடையவர்களாக வாழ்வோம், வாழ வேண்டும். அப்புறம் எண்ணி எண்ணி பல நாளும் முயன்று இங்கு இறுதியில் சோர்வோமோ. இப்போ வானம், வானத்தை கையால் கவர்ந்து கொள்ளுதல் என்று சொல்வதனுடைய கருத்து ஒரு உயர்ந்த லட்சியத்தை நமக்கு வைத்துக்கொண்டு அதை நாம் பெற்று விடுவது என்று பொருள்படுகிறது. அந்த முயற்சியில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும் வாழ்க்கையில. அந்த லட்சியத்தை அடைவதுதான் வானத்தை கையில் பிடித்து விடுவது என்று பொருள். எனக்கு இருக்கிற லட்சியம் உங்களுக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இருக்கிறது உங்களுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ளயும் வெவ்வேறா இருக்கலாம். ஆனா எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் லட்சியம் என்று ஒன்று நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அதை அடைவதற்கான முயற்சியை ஓய்வில்லாது நாம் தலை சா ஓய்தல் இன்றி தலை சாய்தல் இன்றி அந்த முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு அதை சாதித்தே தீர வேண்டும் என்கிற ஒரு வெறி நமக்கு இருக்கணும். அதைத்தான் சொல்ற. அப்படி முயன்று விட்டு எண்ணி எண்ணி பல நாளும் முயன்று திரும்ப திரும்ப சிந்திக்கிறோம். அது மனசுல அந்த எண்ணம் எவ்வளவு ஓடுகிறதோ அதற்கேற்பத்தான் அது புற உலகில நிகழ்ச்சியாக சாத்தியமாகும். அதனால எண்ணி எண்ணி அப்புறம் வெறுமனை கற்பனை பண்ணிக்கொண்டே இருந்த போராது, நடைமுறையில முயற்சி எடுக்கணும். பல நாளும் முயன்று அவ்வளவு பண்ணிட்டு இங்கு இறுதியில் சோர்வோமோ, கடைசியில போய் ஐயோ இதெல்லாம் நம்மளுக்கு முடியாதுன்னு விட்டு விடுவோமோ.
விடமாட்டோம். ஏன்னா இந்த ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதை அடைவதற்காக நாம் முயற்சி செய்யும் பொழுது எப்படின்னு கையை தட்டின உடனே சொடக்கின உடனே அது வந்து சேராது. அதற்காக நாம் நீண்ட கால முயற்சியை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கணும். அதற்கு நடுவிலே பல தடைகள் வரும். அந்த பல தடைகளிலே இங்கே அகத்திலிருந்து வரக்கூடிய, நம்முடைய உள்ளுக்குள்ளே இருந்தே வரக்கூடிய தடைகள் தான் ரொம்ப பெருசா இருக்கும். சாதாரணமா நாம என்ன சொல்லுவோம், அவன் எனக்கு கெடுத்துட்டான், இவன் என்னை கஷ்டம் கொடுத்து என்னை ஜெயிக்க விடாம பண்ணிட்டான் அப்படின்னு அடுத்தவங்க மேல பழிய போடுவோம். அது அல்ல, நம்முள் இருந்து வரும் தடைகள். நம்முள் இருந்து வரக்கூடிய தடைகள்லயே ரொம்ப பெருசு என்ன தெரியுமா? இந்த தமோ குணத்திலேருந்து வரக்கூடிய சோம்பல் முதலானவை. லலிதா சகஸ்ரநாமத்துல அதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. எட்டு விதமான இந்த தமோகுண தடைகள் இருக்கான். சோம்பல், நமக்கு எதுக்கு இந்த வம்பெல்லாம், ஏன் போட்டு இப்படி உயிரை கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு யாராவது சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஆமா எதுக்கு இந்த பாடெல்லாம் அப்படின்னு தோணி போயிடும். அப்படின்னு நினைக்கக்கூடாது. அப்புறம் நம்மால இது முடியுமா, இவ்வளவு பெரிய காரியத்தை எடுத்துட்டோமே அப்படின்னு ஒரு தயக்கம், அவநம்பிக்கை வந்துரும், தன்னம்பிக்கையின்மை, அதற்கும் இடம் கொடுக்க கூடாது. அப்புறம் ஒரு காரியம் செய்யும் போதே ஒரு அயற்சி, ஒரு உடம்புல ஒரு சோர்வு, பலவீனம் அது வந்துடும். அப்புறம் தூக்கம், ரொம்ப டயர்டா இருக்குப்போ இப்ப என்ன அப்படின்னு அதை போட்டுட்டு தூங்கிடலாம்னு தோணிடும். மயக்கம், அப்புறம் ஊக்கமின்மை. சோம்பல் அப்படிங்கிறது ஒரு காரியத்தை துவக்கிறதுக்கே ஆர்வம் இல்லாமல் இருப்பது. பார்த்துக்கல பெண்ண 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 அப்படின்னு அந்த காரியத்தை துவக்காமல் தள்ளி விடுவது. அதை எப்படி மாற்றணும்? வேலையை வேளையில் செய் அப்படின்னு சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்கள், நம்முடைய ஸ்தாபக சுவாமிஜி அவர்கள் கூறுவார்கள். அந்தந்த வேலையை அதற்கு உரிய நேரத்துல செய்து விடு என்பார்கள். இந்த வழிமுறையை கடைபிடிக்க ஆரம்பிச்சாலே நம்முடைய வாழ்க்கை ஒழுங்கு பெற்று கொண்டு வரும். அப்ப சோம்பலை விரட்டி அடிப்பதற்கு அந்தந்த வேலையை அதற்குரிய நேரத்தில் உடனடியாக தவறாமல் செய்து விடுவது என்கிற பழக்கத்தை நாம் உண்டு பண்ணி கொள்ள வேண்டும். இப்போ ஊக்கமின்மை என்று சொல்லும் பொழுது காரியத்தை ஆரம்பிக்காமலே இருப்பது சோம்பல்னு சொன்ன, காரியத்தை ஆரம்பிச்சிட்டோம், ஆனா ஆரம்ப சூரத்தனம்ங்கிற மாதிரி ரொம்ப வேகமா ஆரம்பிச்சுட்டு போக போக ஐயோ முடியலையே, இது விட்டுலாமே, இது தெரியாதனமா இதுல முயற்சியில இறங்கிட்டேனே அப்படின்னு வரக்கூடிய அந்த ஊக்கமின்மை அது கூடாது. ஆஹ் எடுத்த காரியத்தை நான் முடிக்காம விடமாட்டேன் என்று பல்ல கடிச்சிட்டு ஒரு உறுதி நமக்குள்ள கொண்டு வந்து அதை செயல்படுத்தணும். அதனால எண்ணி எண்ணி பல நாளும் முயன்று இங்கு இறுதியில் சோர்வோமோ, கடைசியில போய் அதை கைவிடுவோமோ, சோர்வடைவோமோ, அந்த சோர்வு வேண்டாம். ஊக்கம், ஊக்கத்தை ஸ்ரத்தையை கொண்டு வந்து கொள்ளணும், மனசுல நாமளே உருவாக்கி கொள்ளணும். இதுல யார்கிட்ட போய் கேட்கறதுன்னா, அட விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எண்ணிலும் மேவு பராசக்தியே, பராசக்தி தாயே, நான் அப்படி இவ்வளவு காலம் முயன்று கடைசியில போய் அதை விட்டு விடுவேனோ? விடக்கூடாது.
என்று அன்னை பராசக்தியின் அருள் துணையை வேண்டுகிறார். அவள் எங்கெல்லாம் இருக்கிறாள் இந்த பராசக்தி? விண்ணிலும் வானத்திலும் மண்ணிலும் நாம் வாழ்கின்ற இந்த பூமியிலும் கண்ணிலும் என்னுடைய கண்ணில் ஒளியாக காணும் சக்தியாக அறிவாக இருப்பவள் அவளே. அப்புறம் எண்ணிலும், எண்ணிலும்ங்கிறது வந்து எண்ணத்திலும், எண்ணத்திற்கும் எரியே சக்தி அப்படின்னு இன்னொரு பாடல்ல சொல்றார். எண்ணத்துல இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி, தி எனர்ஜைசிங் ஹீட், ஒவ்வொரு பொருளையும் சக்தி ஆற்றல் உஷ்ணமாத்தான் வெளிப்படுகிறது. அப்படி எண்ணத்திற்கும் எரி அந்த சக்தி அம்பாள். அதனால எண்ணிலும் மேவு பராசக்தியே உன்னை நான் வணங்குகிறேன், உன்னை வணங்குகிறேன். நீ எனக்கு எப்படிப்பட்ட அருள் புரிய வேண்டும்? என்ன வரங்கள், பெருமைகள், வெற்றிகள், எத்தனை மேன்மைகளோ. இந்த உலகத்துல என்னென்ன இருக்கு? வரங்கள், பூன்ஸ், நீ கொடுக்கக்கூடிய வரம், பெருமைகள், மனிதன் ஒருவன் உயர்ந்த செயலை செய்வதால் ஏற்படக்கூடிய மற்றவர்கள் முன்னால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, பெருமைகள், வெற்றிகள். அது எப்படி கிடைக்கும்? சும்மா கிடைச்சிருமா? அவன் சாதித்து ஜெயித்து காட்டணும், அந்த காரியத்தை நிறைவேற்றி விட வேண்டும், அந்த வெற்றிகள். இதெல்லாம் சும்மா ஒரு அற்பமான சுயநலமான காரியத்துல கூட ஒருத்தன் ஜெயிச்சிடலாம். அது இல்லை, அது மேன்மையானதாக இருக்கணும். தன்னை உயர்த்துவதாகவும் உலகுக்கு நலன் செய்வதாகவும் இருக்கணும். அத்தகைய மேன்மைகள். அப்போ வரங்கள், பெருமைகள், வெற்றிகள், மேன்மைகள் எத்தனை எத்தனையோ இருக்கின்றன. இதெல்லாம் தன்னை வென்றால் இவை யாவும் பெறுவது சத்தியமாகும். இது எப்போ உனக்கு சத்தியமாக நடைமுறை, வெறும் கற்பனையா இல்லாம நிகழக்கூடிய, நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற செயலாகும். இதையே சாத்தியமாகும் என்றும் சில பாடல்கள் பாட்டபேதம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கு. எனக்கு அது இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கிற மாதிரி தோணுது. சாத்தியமாகும் தன்னை வென்றால், அதுதான் அந்த தலைப்புல சொல்லியிருக்கிற ஆத்ம ஜெயம். தன்னை வெல்லுதல்னா என்ன? பகவத்கீதையில ஸ்ரீகிருஷ்ண பகவான் இதை அழகா சொல்றார். ஆறாவது அத்தியாயத்துல ஐந்தாவது ஸ்லோகம் நினைக்கிறேன். உத்தரேத் ஆத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதையே ஆத்மைவ ஹியாத்மனோ பந்துகு ஆத்மைவ ரிபுராத்மனக. தன்னை தன்னாலே வெல்லுக. ஏனென்றால் தானே தனக்கு நண்பன், தானே தனக்கு பகைவன். தன்னைத்தான் உயர்த்த வேண்டும், தன்னைத்தான் இழிவுறுத்தலாகாது அப்படின்னு சொல்றார் ஸ்ரீகிருஷ்ண பகவான். அதனால உன்னை உன்னாலே வென்றுகொள், அடுத்தவங்க வந்து உன் குறைய சொல்லணும்னு வச்சுக்காத, நீயே உன்னை ஆராய்ந்து உன் கீழ்மைகளை வெல்லுக.
தன்னை தன்னால் வெல்லுவதுன்னு என்ன? தன்னை, தன்னுடைய இயல்பை தன்னால். அந்த இயல்புன்னு சொல்லுவதில் குறைகள்லாம் இருக்கு, குற்றங்குறைகள் இருக்கக்கூடிய கீழான இயல்பை தன்னால், தன்னுடைய மேலான இயல்பினால். அப்ப நமக்குள்ளேயே தெய்வத்தன்மைங்கிற மேலான இயல்பு இருக்கு, மானுடத்தன்மைங்கிற இடைப்பட்ட தன்மை இருக்கு, விலங்குத்தன்மைங்கிற கீழான இயல்பு இருக்கு. இந்த கீழான இயல்பையும் மானுடத்தன்மையில் உள்ள சில கசடுகளையும் தெய்வத்தன்மையால் நாம் வெல்ல வேண்டும். நம்முடைய மனசுக்குள்ளேயே அந்த அறிவு, தூய சுயநலமற்ற அறிவு தான் தெய்வ சக்தி. அப்போ சுயநலம் போயிட்டாலே நமக்கு தூய்மை வந்துவிடும், அது ஆற்றலை கொடுக்கும். அந்த தூய அறிவினால் அப்ப எது நல்லது எதை செய்யணும், எது கெட்டது தப்பு எதை செய்யக்கூடாதுங்கிறது மனசுக்கு தெரியும். அதனால சுயநலத்தை ஒதுக்கிட்டாலே அவன் நிச்சயமாக ஆத்ம ஜெயம் பெறுவான். அதனால அந்த ஆத்ம ஜெயம் பெற்றால் இதெல்லாம் சத்தியமாகிவிடும், நடைமுறையில் வந்துவிடும், கற்பனை அல்ல நிஜம். இப்படி யார் சொன்ன? முன்னை முனிவர் உரைத்த மறைப்பொருள். முற்காலத்திலே வேத ரிஷிகள் சொன்ன உண்மை அம்மா இது. இந்த உண்மையை முற்றும் உணர்ந்த பின்னும் இதை நன்றாக தெரிந்து கொண்டு விட்டேன் அப்படின்னு அடிச்சு சொல்றார் பாரதியார். நாமும் பாரதியின் இந்த வரிகளை படிக்கிற நாமும் அப்படி சொல்லணும். என்ன சொல்லணும்? என்னை வென்றால் எனக்கு எல்லாம் சாத்தியம். இதை நாம சொல்லணும். என்னை வெல்லுவதுதான் ரகசியம். அவரவர் தன்னைத்தான் வெல்ல வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னைத்தான் வெல்லுவதுன்னு தன்னிடம் இருக்கக்கூடிய கீழ்மைகளை தன்னிடம் இருக்கக்கூடிய மேன்மையினால், தெய்வீக ஆற்றலினால் வெல்லுவது. தன்னை இப்படி நன்கு தெரிந்து கொண்ட பின்னரும் தன்னை வென்று ஆளும் திறமை, ஏதோ ஒரு தரம் ஒரு சண்டையை போட்டு ஜெயிச்சுப்படுறது அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அப்புறம் தொடர்ந்து அந்த வென்ற மேல் நிலையிலேயே மனதை வைத்திருந்து முயற்சிகளில் ஈடுபட்டு அந்த உயர் நிலையிலேயே செயல்படணும். அதுதான் தன்னை வென்று ஆளுவது. தொடர்ந்து செயல்படணும். தன்னை வென்று ஆளும் திறமை பெறாது, அப்படி பெறலைன்னா என்ன ஆயிடும்? இங்கு தாழ்வுற்று நிற்போமோ? அப்ப இந்த கேள்விக்கு பொருள் என்ன? உம் அப்படி இருக்க மாட்டோம். தன்னை வென்று விடுவோம். தன்னை வென்று மேன்மையுறக்கூடிய திறமையை பெறாமல் இருந்தால் நமக்கு தாழ்மை கீழ்நிலைதான் கிடைக்கும். அது வேண்டாம். எங்களுக்கு மேன்மைகளும் பெருமைகளும் வெற்றிகளும் வரங்களும் தான் வேண்டும். அதனால அதன் பொருட்டு என் வாழ்க்கையை மேன்மையானதாக்கும் பொருட்டு, என் வாழ் என் வாழ்க்கையை உலகுக்கு நலன் செய்வதாக்கும் பொருட்டு நான் என்னை வெல்லுவேன். அதுதான் நாம இங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி. ஒரு வருஷப்பிறப்புல இந்த மாதிரி சில ரிசல்யூஷன்ஸ், உறுதிகள் எடுத்துக்கொள்வாங்க இல்லையா? இப்போ ஸ்ரீ குரோதி ஆண்டு பிறந்திருக்கு, ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. இப்ப நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உறுதி என்ன? தன்னை வெல்லுதல். என்னை வென்று என் கீழ்மையை ஜெயித்து நான் என் லட்சியத்தை அடைவேன் என்று ஒவ்வொருவரும் உறுதி ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தன்னை வெல்லுதலில் வெற்றி பெற வேண்டும். அதுவே இந்த பாடலிலே ஸ்ரீ பாரதியார் நமக்கு கொடுக்கின்ற பேருற்சாகமான செய்தி. அன்னை பராசக்தியின் திருவருளால் தன்னை வெல்லும் அந்த முயற்சியை நாம் வெற்றிகரமாக செய்து சாதிப்போமாக. ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
ஜெய்.